அ விழா ஒண்ணு நடத்துனாங்கல்ல, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. அதுல பேசின ஒரு மாணவி, naan mudhalvan திட்டத்துல நான் பயனடைஞ்சு இன்னைக்கு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறேன் அப்படின்னு பிரேமாங்கிற மாணவி வந்து பேசினாங்க. ஆனா நான் வந்து விடுதியில தான் தங்கி படிச்சேன். எங்க அப்பா வந்து ஊர்ல அந்த மழை ஒழுகிக்கிட்டு இருக்கும் வீட்டுல, அந்த வீட்டுல இருந்து என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாரு அப்படின்னு பேசியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு வீடு கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழே வீடு கட்டுறதுக்கான ஆணையை வந்து பிறப்பிச்சிருக்காரு முதலமைச்சர் mkstalin.
ம். ஓகே.
உம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு இதை வச்சு டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன்ல இருந்து அரசு கல்லூரிகளுக்கு ஒரு சர்க்குலர் போயிருக்கு. அது என்னன்னா, இந்த நிகழ்ச்சி நேரு உள் விளையாட்டு அரங்கத்துல முதல்வர், துணை முதல்வர், தெலுங்கானா முதல்வர்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து அஹ், நீங்க லைவ் பண்ணணும். அந்த லைவ் லிங்க்கை நாங்களே அனுப்பிச்சிருவோம். அதை வந்து ஒரு ஆடிட்டோரியமோ இல்லை ஓப்பன் ஸ்பேஸ்லயோ நல்ல ப- எல்லாரும் பார்க்குற வகையில நல்லா ஆடியோ விஷுவல்லாம் வச்சு எல்லாரும் பார்க்க வைக்கணும். மாணவர்கள் யாரும் நாலு மணி நேரமா அவங்க அங்கே இருக்கணும், வெளியே எந்திரிச்சு போயிடக்கூடாது. இதுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓவை வந்து ஒரு ஆர்டர் ஆர்டர் வந்து எல்லாருக்கும் போயிருக்கு. அதன்படி பல மாவட்டங்கள்லையும் கல்லூரிகள்ல இதை போட்டிருக்காங்க. இப்போ தாவேக்கால வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைவருக்கு தான் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒண்ணு பண்றீங்க, இதெல்லாம் பண்ணா கூட எங்களுக்கு தான் வாக்குன்னு அவங்க சொல்றாங்க.
ம்.
அதிமுகல என்ன சொல்றாங்கன்னா, புரட்சி தமிழருக்கு தான் வந்து, ஏன்னா இப்போ போன இடத்துல கூட கொரோனால பாஸ் ஆன பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க, நீங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்லாம் சொல்லி ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வ- மாணவர்கள் வாக்கு புரட்சி தமிழருக்கு தான் தெரிஞ்சுட்டு இந்த மாதிரி பண்றாங்கன்னு அவங்க கிளம்பியிருக்காங்க.
கொரோனா பேச்செல்லாம் இன்னுமா ஞாபகம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
அதுதான் அது ஒரு
எடப்பாடி கான்பிடன்ட் இருக்கலாம், பட் இது ஓவர் கான்பிடண்டால இருக்கு.
ஆமா
ஒரு செமஸ்டர் முடிஞ்சாலே அப்பாடா அது அந்த சப்ஜெக்டே மனசுல இருந்து மறந்து போயிடும்.
ஆமா. ஆனா எ- புரட்சி தமிழரை மற மறக்கலைன்னு அதிமுக காரங்க சொல்றாங்க.
ஆமா, அவரே பல பேரை மறந்துட்டாரே.
அவரு மறந்துருவாரு.
அவர் தான் இப்ப சொல்றாரு பாருங்க, அதிமுக பாஜக கூட்டணி வச்சதுனால திமுக வந்து பயப்படுது அப்படின்னு.
ஆ.
இது அதிமுக தான் பல பேருக்கு பயத்தை கொடுத்துருக்கு.
ம். ஆமா, திமுக இதுல கொஞ்சம் ஹாப்பியா தான் இருக்கிறாங்க.
ஓகேப்பா, சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் நமக்கு வந்துடும் நினைக்கிறாங்க திமுக.
ம்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.